Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் கொடுக்குறத பார்க்கும்போது என்னென்னா, நிறைய பேர் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. ஒரே ஒரு சாதமாக, கலரி சாதமாக அந்த மாதிரி ஈஸியாக செய்யக்கூடியதாக கேட்டிருக்கீங்க. ஸோ நமக்கு இருக்கிறதுல ஈஸியாக எப்படி தக்காளி சாதம் பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குக்கர் விசில் வந்து ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி. சும்மா கண்டதெல்லாம் போட வேணாம். இப்போ கொத்தமல்லி புதினா எதுவுமே கிடையாது. ரொம்பவே ஈஸியாக எங்கள் அம்மா வந்து எனக்கு சின்ன பிள்ளையில செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம காலேஜுக்குலாம் போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க சாதத்தை செஞ்சுட்டு கூட வடிச்சிட்டு கிளறுவாங்க. பட் நம்ம குக்கர்லேயே வச்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். சரியா? கொஞ்சமாக வைக்க போகிறோம். ஒரே ஒரு டம்ளருக்கு மட்டும் நம்ம வந்து அரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இது வந்து பச்சரிசியில் நீங்கள் செஞ்சாலும் ஓகே தான், இல்லை நார்மலாக இருக்க புழுங்கல் அரிசியில் நீங்கள் ஓகே எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ குக்கர் வந்து கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே, என்னென்னா நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கிளறின சாதத்துக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் தான் நான் போடுறேன், கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரே ஒரு டம்ளர் அரிசிங்க பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் எடுக்கல, ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு இந்த மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது தக்காளி சாதம், கழுவி வச்சுருக்கேன் தக்காளி. இது வெறும் 3 தக்காளி மட்டும் போட்டு நம்ம பண்ண போகிறோம். இதில் நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே கிடையாது. வெறுமனே நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்களேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்துருக்கேன். அது நீள வாக்கில் வெட்டணும். என் மருமகளை கட் பண்ண சொன்னால் அவள் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டான். ஓகேங்களா? நீங்கள் நல்லா நீள நீளமாக வெட்டிக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கும் போதே இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். ஓகேங்களா? இந்த பச்சை மிளகாய் எப்பவும் போட்டுக்கோங்க. அது வந்து ஒரு வாசனைக்கு சூப்பராக இருக்கும், ஒரு ஃப்ளேவருக்கு.
காரத்து கிடையாதா?
இது அந்தளவுக்கு காரம் ரொம்ப இறங்குமான்னு கிடையாது. பட் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அது வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இந்த தக்காளியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்து இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த மேலே இருக்க இந்த பகுதியை மட்டும் எப்போவுமே இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்கண்ணே. கட் பண்ணி எடுத்துட்டு அதே அது கூட போட வேண்டியதான். வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த தக்காளியும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கட்டாயமாக நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நிறைய பேர் என்னுடைய வீடியோவில் நீங்கள் கேட்குறது உப்பு வந்து பிங்க் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குன்னு கேட்குறீங்க. இது வந்து ராக் சால்ட். ஓகேங்களா? சாதாரண சால்ட்டுக்கும் ராக் சால்ட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது ரொம்ப நல்லதுன்னு சொன்னதுனால இப்போ நான் எப்போவுமே ரெகுலராக கல் உப்பாக இருந்தாலும் பாருங்களேன், இந்த கல் உப்பு நம்ம போட்டாலும் இதுவுமே பிங்க் கலரில் தான் இருக்கும். பாருங்க, கல் உப்பு தான், இதுவும் பிங்க் கலரில் தான் இருக்கும் என்கிட்ட. ஆனால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, 100 ருபீஸ்க்கு மேலே ஒரு பாக்கெட்டு. பட் இது உடம்புக்கு நல்லதுன்னாங்க. சரி எதுக்கு சொல்லிட்டு அதுதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால சொல்லிட்டேன். நல்லா தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வதங்கிடணும். தக்காளி பார்த்தீங்களா, நம்ம உப்பு போட்டோன்னா நல்லா வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் கூட நல்லா வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போடலை. அதனால் கொஞ்சம் வந்து இஞ்சியை, இது வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன், ஆமாம் இஞ்சி பூண்டு ரெண்டு தான், சாரி இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஃபுல் ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு தானே? வெறும் இஞ்சின்னு சொல்லுவேன்.
ஓகே, போட்டுட்டு அந்த பச்சை வாசனை பிறகு கொஞ்சம் லைட்டு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு. இது உங்களுக்கு கூட பிடிக்குன்னா பரவாயில்ல, நான் வந்து அந்த ஃப்ளேவர் தான் எனக்கு தேவைங்கிறதுக்காக சும்மா கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ காரத்துக்கு நம்ம வந்து வெறும் காஞ்ச மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க.
எவ்வளோ போட போகிறேன்?
நம்ம பிள்ளைகள் நிறைய சாப்பிடுவாங்க, அதனால் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளருக்கு கரெக்டாக ஒரு ஸ்பூன். மற்றவங்க நீங்கள் வந்து காரம் மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஓகே, அவ்வளோதான். போட்டு ஒரு நல்ல வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
தாளிக்கண்டாமா?
இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்? இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்? தாளிக்கலையா? இதுதான் தாளிக்கிறது.
இல்லை கடுகு சீரகம்லாம் போட போகிறேன்.
அதெல்லாம் போடக்கூடாது இதில், இது வந்து வேறு. ஓகே, இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க பார்த்தீங்களா இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணியை கொஞ்சம் எடுத்துருங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு இந்த அரிசிக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். நம்ம பாஸ்மதிக்கு 1.5 போடுவோம்ல, இதுக்கு 2 டம்ளர். இப்போ நான் ஒரு டம்ளர் கரெக்டாக போட்டிருக்கேன்னா, ஆமாம் இது புழுங்கல் அரிசி,
இது புழுங்கல் அரிசியா? சாப்பாடு அரிசி.
சாப்பாடு அரிசி, அவ்வளோதான். போட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம் நம்ம. உப்பு மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், காரம் உப்பு எல்லாம் டம்ளருங்க. டம்ளருக்கு தான் நான் ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். ஸோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இந்த டைமில் நீங்கள் வந்து கொதிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடிட வேண்டியதான். குக்கரை மூடி நான் ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு கரெக்டாக 7 மினிட்ஸ் வைப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து 3 விசில் அந்த மாதிரி ஒரு சிலர் ஒவ்வொன்று பண்ணுவீங்க பாருங்கள். அந்த உப்பு காணாது, கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கட்டாயமாக எனக்கு இவ்வளோ இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை மூடிடுவோம். மூடிட்டு ஒரு விசில் வந்து இல்லைன்னா 3 விசில் உங்களுக்கோ 4 விசில், அது உங்களுடைய குக்கரை பொறுத்தது தான். நான் ஒரு விசில் வந்தோடனே எப்போவுமே ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு 7 மினிட்ஸ் கரெக்டாக ஆகும் எனக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா மூடிடுங்க. ஆக்சுவலாக மற்றபடி நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, கொத்தமல்லி, புதினா, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டேன்னா வந்து ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பிரிஞ்சி டேஸ்ட் வந்துடும். அதாவது குஸ்கா சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் வந்துடும். எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி பண்ணுறதா ரியலாக பண்ணக்கூடிய ஒரு தக்காளி சாதம். ஸோ ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வந்து பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொன்னால் ரொம்ப ஈஸி. அதாவது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் சொல்லிக் கொடுத்ததுனால கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. போட வேண்டியது 5 நிமிஷத்தில் குக்கரில் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். ஸோ முடிச்சோடனே பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணி ஸ்ட்ரீமும் நல்லா வெளில போயிடுச்சு.
ஓ, எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான் நம்ம போட்ட இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்களேன்.
கரெக்டாக இருக்குல்ல, ஒன்றும் சைடு கீழே பிடிக்கல, ஒன்றும் அந்த மாதிரி
அதெல்லாம் பிடிக்காது. இங்க பாருங்க, இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்திருக்கா.
சூப்பராக இருக்கு. இதுக்கு சைடிஷ் எது நல்லாயிருக்கும்?
இதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பொட்டேட்டோ சிப்ஸை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா முட்டை ஒரு ஆம்லேட் கொஞ்சோண்டு அது போடும்போது கொஞ்சம் ஷேப் மாறி போச்சு. ஸோ இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்துலாமா? வாங்க. சுட சுட இந்த மாதிரி வச்சு ஒரு அப்பளம் போதும். அப்பளம் சூப்பராக இருக்கும். அது வேணாம் வேணாம் போதும். சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம சூடாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இதுக்கு அப்பளம் சிப்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இது நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுனா கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகே? அப்படியே உதிரி உதிரியாக உங்களுக்கு தலை தலைன்னு தக்காளி சாதம் செம்ம சூப்பராக இருக்குது. வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நாள் வந்து இந்த தக்காளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பரான தக்காளி சாதம் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் கிளாட் ஃபேஷனே AKB kitchen subscribe பண்ணுங்கள். நாளைக்கு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.